Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இப்போ வந்து மார்கழி மாதம் தொடங்கியாச்சுங்க. இந்த மார்கழி மாதம் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இத்தனை வருஷம் நான் வாடகை வீட்டில் தான் இருந்திருக்கிறேன். அந்த வீட்டில் மார்கழி மாத வழிபாடை நான் செஞ்சுருக்கிறேன். முதல் தடவை வந்து சொந்த வீட்டில் இந்த வருஷம் மார்கழி மாத வழிபாட்டை நான் தொடங்கியிருக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. சின்ன வயசுலேருந்தே வந்து மார்கழி மாதம் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அழகழகாக கோலம் போடலாம், அழகாக கலர் கொடுக்கலாம், யார் வீட்டில் அழகாக கோலம் போட்டுக்கிறாங்க அப்படின்னு போயிட்டு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சின்ன வயசுலேருந்தே பண்ணுவாங்க. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து மார்கழி மாதம் அப்படின்னா காலைல எழுந்துக்கிறது, கோலம் போடுறது, வாசலில் தீபம் ஏற்றுறது, சாமி கும்பிடுறது அப்படின்றத தொடர்ந்து நான் செஞ்சுட்டு தான் வரேங்க. நிலவாசலில் கோலம் போடுறது அப்படின்றது ஒரு 2.5 வருஷமாக செய்ய முடியல. நான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தேன். அங்கே வந்து மெயின்டெனன்ஸ்க்கு ஆள் வருவாங்க. நம்ம வாசல் வரைக்குமே தொடச்சிட்டு கோலம் போட்டுக்கலாம். அங்கே தீபம் ஏற்றுறதுக்கு கூட வந்து ஹவுஸ் ஓனர் வந்து இங்கெல்லாம் தீபம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அது சின்ன வருத்தம் இருந்தது. இப்போ நம்ம சொந்த வீட்டில் எங்கே வேணாலும் தீபம் ஏற்றலாம், எத்தனை தீபம் வேணாலும் ஏற்றலாம், யாரும் எதுவுமே கேட்க முடியாது அப்படின்ற ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில், சந்தோஷமான மனநிலைமையில தான் இந்த மார்கழி மாதம் எனக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த மார்கழி மாதத்தில் செய்யவே கூடாத 4 முக்கியமான விஷயங்கள் பற்றியும் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றியும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாக சொல்லப்படும் மார்கழி மாதம் முழுவதிலும் நாம் எந்தெந்த தவறுகளை செய்யவே கூடாது அப்படின்றத பற்றியும், மார்கழி மாதம் முழுவதும் என்னென்ன விஷயங்களை நாம் கடைபிடிச்சிட்டு வந்தால் நாம் வாழ்க்கையில் வளம் பெற நல்ல பலன்களை பெற முடியும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே சாதாரண நாட்களில் நாம் இறை வழிபாடு செய்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலனை விட இந்த மார்கழி மாதத்தில் இறை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா லட்சம் முறை பலனை பெற முடியும். அதாவது வந்து ஒரு தரம் வழிபாடு செஞ்சால் லட்சம் முறை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது சாதாரண நாட்களில் ஒரு நாள் கடவுளை வழிபாடு செய்யும்போது அந்த நாளில் வழிபட்ட பலனை மட்டும்தான் நம்மளால் பெற முடியும். அதுவே மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஒரு நாள் இறைவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு வருஷம் இறை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஆக இந்த மார்கழி மாதத்தில் யாருமே இறை வழிபாடு செய்வதை கூடுமானவரை ஒரு நாள் கூட தவற விடாமல் செய்கிறது நல்ல விசேஷ பலனை நமக்கு தருங்க. ஏன்னா இந்த மார்கழி மாதம் அப்படின்றது தேவர்களுக்கான விடியற்காலை பொழுது. விடியற்காலை பொழுது அப்படின்னாலே வந்து ரொம்ப விசேஷம். சாதாரணமான மக்களாகிய நமக்கே ரொம்ப விசேஷம் அப்படின்னா தேவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா அந்த நேரத்துக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னதுமே நம்ம நினைவிற்கு வருவது ஃபஸ்ட்டு கோலந்தாங்க. அழகழகாக வீட்டு வாசலில் கோலம் போடுறது. எக்காரணத்தை கொண்டும் மார்கழி மாதத்தில் ராத்திரி நேரத்தில் கோலம் போடக்கூடாது.
காலையில் அதிகாலை எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வாசல் கூட்டி தண்ணீர் தெளித்து கோலம் போடுறது வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த தவறை நானே நிறைய தரம் செஞ்சுருக்கேங்க. அதாவது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே வாசல் தெளித்து கோலம் போட்டு போய் படுத்துறது, காலையில் 4 மணிக்கு எழுந்துட்டு குளிச்சுட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. இந்த தப்பை நானே செஞ்சுருந்தேன். அந்த மாதிரி செய்யவே கூடாது. காலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலவாசலை தீபம் வச்சுட்டு அப்புறம் பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றணும் அப்படின்ற விஷயமே எனக்கு அப்புறமா தாங்க தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா அந்த தவறை நான் செய்கிறதே இல்லைங்க. நீங்களும் இதுவரை அந்த மாதிரி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த தவறை திருத்திக்கோங்க. பெருசாக தான் கோலம் போடணும் மார்கழி மாதத்தில், சின்ன கோலம் போடக்கூடாது அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. குளிச்சுட்டு வந்து அழகாக சின்ன கோலமாக இருந்தாலும் அழகாக போட்டு முடிஞ்சு அதுக்கு கலர் கொடுத்தோம் அப்படின்னாலே அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா சின்ன கோலம் போட்டாலும் அது வந்து நன்மையை தருங்க. அந்த கோலத்தை வந்து கோல மாவில் போடாமல் அரிசி மாவில் போடணும் அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்க. இப்போ வந்து அரிசி, ரேஷன் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை வாங்கி கோல மாவு மாதிரியே அரைச்சி கொடுக்க சொன்னால் குருணை குருணையாக அரைச்சி கொடுப்பாங்க. அழகாக இருக்குங்க போடுறதுக்கு. அந்த மாதிரி போடுறது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த அரிசி மாவை வந்து ஈ எறும்பெல்லாம் சாப்பிட்டதுன்னா அந்த புண்ணிய பலனாக நமக்கு கிடைக்கும் அப்படின்றது முக்கியமான விஷயங்க. அடுத்தபடியாக மார்கழி மாதத்தில் நம்ம செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா விதை விதைக்கக்கூடாதுங்க. புதுசாக செடி நடக்கூடாது. ஏன்னா இந்த குளிர்காலத்தில் நாம் விதைச்ச விதையோ சரி, நம்ம நட்ட செடியோ வந்து துளிர்த்து வளராது. அந்த செடி பட்டு போனால் அதுவும் ஒரு பாவம் தானே. இந்த மார்கழி மாதத்தில் யாருமே இந்த தவறையும் செய்யக்கூடாதுங்க. அதுக்கடுத்து மார்கழி மாதத்தில் யாரும் சூரிய உதயத்திற்கு பிறகு கட்டாயமாக தூங்கக்கூடாது அப்படின்றது ஒரு விதிமுறை இருக்குங்க. அதாவது 6 மணிக்கு முன்னாடி எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருந்தபடியோ இல்லைன்னா கோவிலுக்கு போயிட்டோ இறை வழிபாடு செய்யணுங்க. சரியாக சொன்னோம் அப்படின்னா அதிகாலை 4:30 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு அதிகாலையில் எங்களால் கண் விழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க 6 மணிக்கு முன்னாடி வீட்டில் தீபம் ஏற்றி பூஜை செஞ்சுருக்க வேண்டும் அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயங்க. முடிஞ்சால் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பஜனையில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன கோவிலுக்கு இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாள் அபிஷேகம் செஞ்சு வைக்கலாங்க. மார்கழி மாதம் முழுவதுமே நிலவாசலில் கோலம் போட்ட பின்னாடி நிலவாசல் படியில் தீபம் ஏற்றி வைக்கிறது வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நிலவாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கு பின்னாடி பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இந்த மார்கழி மாதத்தில் பெண்களாகிய நாம் கடைபிடிக்க வேண்டிய 10 ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்குங்க. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறாருன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க.
மார்கழி மாதம் அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி பல நன்மைகளை தரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் தான் ஆக்சிஜன் வந்து அதிகம் நிறைந்த ஓசோன் படலம் பூமிக்கு பக்கத்தில் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. அந்த சமயத்தில் அதிகாலையில் எழுந்து கோலம் போடுறது, பஜனை செய்கிறது, கோவிலுக்கு போகிறது உடலுக்கும் மனசுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. மார்கழி மாதத்தில் எல்லாரும் கண்டிப்பாக செய்ய வேண்டியது, தவிர்க்க வேண்டியது அப்படின்னு சில விதிமுறைகள் இருக்குங்க. இது தவிர இந்த மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டியது, தவிர்க்க வேண்டியதுமான விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதை வந்து முழுமையாக கடைபிடிக்கிறதுனால மார்கழி மாதத்தில் வழிபட்ட முழு பலனையும் நம்மளால் பெற முடியுங்க. மார்கழி மாதம் அப்படின்றது விசேஷமான மாதம். சூரிய பகவான் குருவீரான தனுசு ராசிக்குள்ளே பயணம் செய்கிற மாதம். அதனால் இது குருவின் ஆதிக்கம் நிறைந்த மாதங்க. வழக்கமாக கோவில்களில் காலையில் திருப்பள்ளி எழுச்சி அப்படின்னு சொல்லப்படுகிற சுப்பிரபாரதம் பாடி தான் கடவுளை வந்து துயில் எழுப்புவாங்க. பக்கத்தில் இருக்கிற கோவிலில் இந்த பாடல்களை கேட்டு நாமும் கண் வச்சிருப்போம். ஆனால் பக்தர்கள் அனைவரும் தேடி சென்று பகவானை புகழ்ந்து பாடி எழுப்பும் மாதம் இந்த மார்கழி மாதங்க. மார்கழி மாதத்தில் தான் குருஷேத்திர போர் நடைபெற்றது அப்படின்னு புராணங்கள் சொல்லுதுங்க. இந்த போரில் வெற்றி பெற்றது பாண்டவர்கள் அப்படின்னு கதைகள் சொன்னாலும் உண்மையில் வெற்றி பெற்றுவது பகவானும் அவன் நிலை நிறுத்த நினைத்த தர்மம் தாங்க. இறைவனோட துணையோட நாமும் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் வெற்றி கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்குரிய மாதமாக சொல்லப்படுதுங்க. இந்த மாதத்தில் அனைவரும் குறிப்பாக பெண்கள் என்ன விஷயங்களை கடைபிடிக்கணும், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் ஏற்கனவே சொன்னது மாதிரி தாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு பூஜை செய்து வழிபடணும். மார்கழியோட 30 நாட்களும் தினமுமே கோவிலுக்கு போகிறதே வழக்கமாக வச்சுக்கணுங்க. காலையில் எழுந்தவுடன் முன் வாசல் கதவை திறந்த பிறகு தான் பின் வாசல் கதவை திறக்கணும். அப்படி திறக்கும்போது கஜலட்சுமி அப்படின்ற மந்திரத்தை உச்சரித்தபடி திறக்கணுங்க. வாசலில் சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து கோலம் போட்டு அதில் வந்து செம்பருத்தி பூவோ இல்லை பூசணி பூவோ இல்லை சாமந்தி பூவோ ஏதாவது வைக்கலாங்க. காலையில் நிலவாசலில் 2 தீபங்கள் ஏற்றணும். அது நெய் விளக்கோ நல்லெண்ணெய் விளக்கோ பஞ்சக்குட்டு விளக்கும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. வழக்கமாக நாம் ஏற்றுற தீபம் என்ன பயன்படுத்துவோமோ அதை வந்து பயன்படுத்தலாங்க. இது வந்து பொதுவாக நாம் செய்கிறது. கன்னி பெண்கள் குறிப்பாக என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, மாலையிலையும் நிலவாசலில் 2 தீபங்கள் ஏற்றணுங்க. திருமண வயதில் இருக்கிற பெண்கள், திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் மார்கழி மாதம் காலையில் விநாயகருக்கு ஒரு குடத்தில் தண்ணீர் எடுத்து அபிஷேகம் செய்யணும். தினமுமே காலையில் திருப்பாவை திருவெம்பாவை பாசுரங்கள் பாடுறது சிறப்பு. தினமுமே கந்த சஷ்டி கவசம் கேட்பதும் படிப்பதும் உயர்ந்த பலனை தருங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு மார்கழி மாத பூஜைக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கு தேவையான பூஜை பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாங்க. வீட்டில் தினமுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சிலது இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம்.
மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியது அப்படின்னு சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாத ஒரு சில பேருக்காக தாங்க இந்த வீடியோ. என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, மாலை நேரத்தில் தலை வாரக்கூடாது. அதே போல் மாலை நேரத்தில் தலைமுடியை விரித்து விட்டபடி இருக்கக்கூடாதுங்க. வாசலுக்கு பக்கத்தில் உட்காந்து மற்றவங்கள பற்றி புறம் பேசுவதை கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. இது வந்து வீட்டுக்குள்ளே வர மகாலட்சுமி வருவதை தடை செய்யும். பொதுவாகவே புறம் பேசுகிறத நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து விளக்கேற்றும் போது சத்தமாக பேசுகிறது, அமங்கலமான வார்த்தைகளை பேசுகிறது, கோவப்படுறது, இது எல்லாமே தவிர்க்கணுங்க. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் நாம் வந்து பூஜை பண்ணுறதே மன திருப்திக்காக தான் பூஜை பண்ணுறோம். அந்த நேரத்தில் கோவமாக டென்ஷன் ஆகி நம்ம தீபம் ஏற்றுறதுனாலையோ இல்லை பாடல்களை பாடுறதுனாலையோ எந்த பலனும் கிடைக்காதுங்க. மனசு அமைதியாக தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம கடவுளை தியானிப்பது அப்படின்றது ரொம்ப நல்ல பலனை தருங்க. மார்கழி மாதத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அசைவம் சாப்பிட்றத வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. புரட்டாசி மாதத்தில் எப்படி நம்ம அசைவம் தவிர்க்கிறோமோ அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்துலேயும் அசைவம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. சபரிமலைக்கு மாலை அணிந்தவர்களை அலட்சியமாக கேலி செய்யாமல் இருக்கணுங்க. அவங்களுடைய விரதம் நிறைவடைய நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு பிறகு தூங்கக்கூடாதுங்க. புது வீடு குடி போகிறது, பால் காய்ச்சறது, வீடு காலி செய்கிறது போன்ற வீடு தொடர்பான பணிகளை செய்யக்கூடாது. முதல் நாள் இரவே வாசலில் கோலமிடுவதை பெண்கள் கண்டிப்பாக தவிர்க்கணுங்க. காலையில் தான் கோலம் போடணும்.
இதையே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து நம்ம சின்ன கோலம் போடுறோமோ பெரிய கோலம் போடுறோமோ அதுதான் ரொம்ப முக்கியமே தவிர முன்னாள் ராத்திரியே போட்டு வைக்கிறதுனால நமக்கு எந்த பலனுமே கிடைக்க போவதில்லைங்க. அதாவது மார்கழி மாதத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய பலன் கூட இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த பலன் நமக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த தவிர நீங்கள் இதுவரை செஞ்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக திருத்திக்கோங்க. உங்களால் காலையிலேருந்து பெருசாக கோலம் போட முடியாது, சின்னதாக அழகாக ஒரு கோலம் போட்டு கூட தீபம் ஏற்றலாங்க. இந்த விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். நான் இந்த மார்கழி மாதத்தில் டெய்லி காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எப்படி பூஜை பண்ணுறேன் அப்படின்றத நம்மளுடைய சேனல் சக்தி சரவணா யூடியூப் சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிட்டே வரேங்க. அந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது அந்த சேனல் வீடியோஸையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.